இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள்ல வந்து பேசுகிறாங்க. இப்போ இதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சமூக சங்கங்கள்லாம் கூட்டமைப்பாக உருவாக்கி கூட்டமைப்பு கீழே வந்து அரசியல் கட்சியாக கோரிக்கை வச்சா இது கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணுறாங்க. அதை வந்து யாரும் வந்து மதிக்கிறது கிடையாது, மதிக்காம விடுறது கிடையாது, அதை மதிக்கிறாங்க. இது ஒரு நல்ல
உதாரணம் தியாகராஜ பாகவதர்
தமிழ்நாடு பூரா நாங்கள் பார்த்ததில் இப்போ பார்த்ததில் ஒரு 6 வருஷமாக சாமியோட கலந்து போயிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது பெரிய லெவலில் கோரிக்கை நிறைவேறுது. இதுக்கு உதாரணம் வந்து எனக்கு தெரியும், இந்த நமக்கு வந்து தியாகராஜ பாகவதர் எப்போ இறந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் மணிமண்டபத்துக்கு கோரிக்கை இது வரைக்கும் யாரும் வைக்கல. ஏதோ கோரிக்கை வைப்போம், அப்படி அதை வாங்கி பார்த்துட்டு பிஏட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க எல்லாரும். ஆனால் எடுபடலை. ஆனால் சாமியை என்ன பண்ணார், ஒரே நாள் 8 மந்திரியை பார்த்து கோரிக்கை வச்சார். கோரிக்கை வச்சோன்னு அப்போவே வந்து அவங்க சாங்ஷன் பண்ணாங்க. சாமி உங்கள் தொந்தரவு தாங்க முடியல சாமி, உங்களுக்கு பண்ணிடுறேன் சாமின்னு சொல்லிட்டு மந்திரியே கூப்பிட்டு பண்ணி கொடுத்தாரு. அது பண்ணதும் பார்த்தீங்கன்னா திருச்சியில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இடத்த மெயினாக ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பணத்தை ஒதுக்கி விட்டாங்க. அதை கண்கொள்ளா பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பில்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண போகும்போது தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஏன்னா போன கவர்மெண்ட்டு பண்ணது, இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா தொய்வில் போட்டாங்க. மறுபடியும் யார் யாரும் மனு கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் முடியலை. அதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு கட்சி வேற்றுமை இல்லாமல் சாமி வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டாரு. ஆனால் இன்னைக்கு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. அப்போ அதையும் என்ன பண்ணுறாருன்னா, இது நம்ம ஆரம்பிச்சா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்துக்காக, சமுதாய சங்கத்துக்காண்டி சமூக பிரச்சனைனால நேராக வந்து சம்மந்தப்பட்ட அமைச்சர் நம்ம திருப்பூரில் போய் வெள்ளக்கோயில் சாமிநாதன்ட்ட போய் நேரடியாக போய் பேசினார். பேசும்போது சாமி நீங்களா சாமி அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே நீங்கள் எங்கள் கட்சி ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்லும்போது ஒரு சாமியை கட்சி ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சது வந்து திமுக கட்சி ஆஃபீஸில் உட்கார வச்சு கோரிக்கையை கேட்டு உடனே வந்து அடுத்து ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா டேட் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சு நமக்கு தெரியும் ஓப்பனிங்லாம் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சமூக சங்கங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கோரிக்கையை வச்சா நிறைவேறுது. தனியாக சங்கம் கொண்டு கோரிக்கை வச்சா நிறைவேற மாட்டேது. இதுக்கு உதாரணம் நானே வந்து ஒரு 10 வருஷமாக சில கோரிக்கை, தொழில் சார்ந்த கோரிக்கைகளை வச்சு பார்த்துட்டேன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில். இது வரைக்கும் நடக்கவே இல்லை, நடக்கவே இல்லை. தொழில் சார்ந்த கோரிக்கை வச்சு ஃபெயிலியர் ஆனதை மிச்சமே தவிர அது கூட்டமைப்பாக கொண்டு போய் கொடுத்தா தான் ஒரு 10 சங்கம் சேர்ந்தா தான் வெயிட் ஆகுது. தனி சங்கம் எடுபட மாட்டேங்குது. அதனால சாமி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் வந்து பார்த்தா ஒன்று சேர்த்துட்டார் சங்கத்தை பூரா சேர்த்து நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. வாரத்துக்கு 3 நாள் தமிழ்நாடு பூரா இருக்கிற நிர்வாகிகள்லாம் தெரியும், போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நோட்டீஸு 5ஆம் தேதி நிகழ்ச்சிக்கு வந்து இன்னைக்கே கூட்டம் போடுறாரு. 5 நாளைக்குள்ள கூட்டம் போட்டு இது வந்து வெளியே போயிடுச்சு. வெளியே போய் இன்னைக்கு பார்த்தா இதுக்கு என்கொயரி வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி என்ன அரசியல் விழிப்புணர்வு கூட்டம் சாமி நடத்துறாராம்ல அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் ரீச் ஆகுது.
இந்த மாதிரி வந்து சங்கங்கள் வந்து அவங்க பின்னால் இருந்துக்கிட்டு இந்த சமூக கூட்டமைப்புக்கு முன்னால் நின்று ஒத்துழைப்பு கொடுத்தா நம்ம சமுதாயம் அரசியல்ல வெற்றி பெறும். அரசியல்ல வெற்றி பெற்றா நம்ம வந்து சீட்டு வாங்கிட்டு எலெக்ஷன் நின்று ஜெயிக்கிறது கிடையாது. நம்ம வைக்கிற சமுதாய கோரிக்கையை வந்து ஜெயிக்கலாம். ஒரு கோரிக்கையை வந்து கண்டிப்பா தொழில் சார்ந்த கோரிக்கை, சமூகம் சார்ந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேறும். உதாரணம் என்னன்னா, இந்த பொற்கொள்ளர்கள் புக்கில் வந்து 10ஆம் புக்கில் வந்து பொற்கொள்ளரை பற்றி கல்வன் போட்டுருந்துச்சு. அண்ணனுக்கு தெரியும், நம்ம மணி அண்ணன் அண்ணா இருக்கார், சேரண்ணா இருக்காரு. உடனே என்ன பண்ணாங்க, நீங்க போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்கப்பான்னு சொன்னாங்க. அப்போ போய் உடனே என்ன பண்ண, நேரடியாக சேரட்டேட்டில் போய் ஒரே நேரத்தில் 5 மந்திரியை பார்த்து அப்பவே நீக்கணும் 10ஆம் வகுப்பு புக்கில். அந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்தோம்னா ஒரு 10 சங்கம் கொண்டு போய் கொடுத்தா யோசிக்கிறாங்க கவர்மெண்ட், ஆட்சியாளர் வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. இப்போ நம்ம தனி சங்கமாக போய் வலுவிழந்து போயிடும். அதனால ஒரு கூட்டமைப்பா கோரிக்கை வச்சா நிறைவேறுது. இது வந்து சாமி தலைமையில் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் கண்கொள்ளா நான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த நடக்கிற நிகழ்வுகள்லாம். எனக்கு தூத்துக்குடியில் பார்த்தேன், தேனியில் பார்த்தேன், மதுரையில் பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ வந்து திருப்பூரில் பார்த்தேன், பிரம்மாண்டமாக இருந்துச்சு திருப்பூரில்.
பரமக்குடி, தேனி,
இந்த மாதிரி அடுத்து கோயம்புத்தூரில், இப்போ அடுத்து மதுரையில் மறுபடியும் 27ஆம் தேதி நடக்குது. வர 27ஆம் தேதி மதுரையில் நடக்குது, 26 மதுரை ஆகும்போது நடந்துகிட்டே இருக்கு கூட்டம்.
26 6.
இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி மத்தியில வந்து பேசப்பட்டது, இந்த வார்த்தை வந்து பேசுறாங்க. இப்பதான் வந்து தெரியுது, ஓ இது பெரிய லெவல்ல ஒன்று சேர்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன கண்டிஷன்னா, நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதான்னு கேட்டால் நம்ம ஓட்டு போட்டு தான் ஜெயிக்கிறோம். ஏன்னா அந்த வெற்றி வித்தியாசமே ஒரு 5000, 1000, 2000, 5000 தான். நமக்கு ஒரு தொகுதிக்கு 20,000 ஓட்டு, 20,000 ஓட்டு இருக்கு உதாரணம். இது நம்ம தொகுதியில மட்டும் கிடையாதுங்க. தூத்துக்குடியில கூட்டம் போட்டிருக்கான். இவர் புதிய தமிழகம் கட்சி இந்துசாமி நடந்த தொகுதி இருக்குல்லங்க, ஓட்டப்பிடாரம் தொகுதியில 18,000 ஓட்டு இருக்கான் நம்ம ஆளுக்கு ஓட்டு. ஓட்டப்பிடாரம் தொகுதி தனி தொகுதி, அதுல 18,000 ஓட்டு விஸ்வகர்மா சமுதாய ஓட்டு இருக்கான். அன்னைக்கு அந்த தொகுதியில உள்ளவங்க வந்து சொல்றாங்க, சாமியில கோரிக்கை வைக்கிறாங்க.
சாத்தான்குளத்துல 45,000,
சாத்தான்குளத்துல நம்ம ஏற்கனவே நின்றுருக்கோம் சட்டசபைக்கு சமுதாய சங்கத்தின் சார்பாக, ஓரளவு ஓட்டு வாங்கியிருக்கோம். அந்த மாதிரி பார்த்தா ஒட்டப்பிடாரம் தொகுதியில 18,000 ஓட்டுனா யோசிச்சு பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்க தெற்கு தொகுதியில வந்து 30,000 ஓட்டு இருக்கு, 20,000 ஓட்டு வடக்குல இருக்கு, தொண்டாமுத்தூர்ல இருக்கு பார்த்தா தமிழ்நாடு பூரா இருக்கு. உதாரணம் பொள்ளாச்சி, உணவுப்பேட்டை, திருப்பூர். திருப்பூர்ல சராசரியா நகருக்குள்ள மட்டும் 20,000 ஓட்டு இருக்கான். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தன் வந்து மீட்டிங் போட போகும்போது இப்ப சொல்றாங்க, அந்த
அனுப்பூர் பாளையத்தில் மட்டும் 38,000 ஓட்டு ஒரே ஒரு கண்ணார் சமுதாயம்.
ஒரே சமுதாயம் இருக்கு, பாத்திர வேலை செய்யறவங்க ஒரே சமுதாயம், கண்ணார் சமுதாயம். அனுப்பர் பாத்திரம் 28,000 ஓட்டு இருக்கு. அவங்க வந்து கரெக்டா வச்சு ஒரு தொழிற்சங்கம் வச்சு கரெக்டா தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி திருமுருகன்பூண்டியில சிற்ப வேலை செய்யறவங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. இப்ப தச்சு வேலை செய்யறவங்க இடையர்பாளையம், சேரன் மாநகர், அந்த வடக்கு தொகுதி பூரா, கவுண்டம்பாளையம் தொகுதி பூரா உட்காந்துருக்காங்க. இப்ப நம்ம தொழில் ஐந்தொழில் செய்யற இடம் கோயம்புத்தூர்ல கொத்தா உட்காந்துருக்காங்க ஒரு இடத்துல. ஆனா இதுல வந்து ஒண்ணு சேர்த்து கொண்டு வர்றதுல பெரும் பங்கு வந்து சாமியை சேரும், வேற வழி இல்லை. காரணம் என்னன்னா, எனக்கு எடுத்து சொல்றதுக்கும் பேட்டி கொடுக்க ஆள் இல்லை. அன்னைக்கு விஸ்வகர்ம சமுதாயத்தில் அன்னைக்கு விஸ்வகர்ம ஜெயந்தி விழா நடந்துச்சு 17ஆம் தேதி மதியானம் வந்து சாமியை போட்டு வந்துருங்க சாமின்னு சொல்லி கூப்பிட்டாங்க கணபதிக்கு. நாங்களும் சாமியோட பின்னால் போனோம். அங்கே போய் பார்த்தா 120 வருஷம் ஆச்சு சங்கம் ஆரம்பிச்சு. அவங்க சங்கம் பிரம்மாண்டம் நடத்துகிறாங்க ஜெயந்தி விழாவை. அவங்க ஒரே சமுதாயம், சாமிக்கு சொந்தக்காரவங்க தான். சாமிக்கு சொந்தக்காரவங்க ஒரு 500 பேர் சேர்ந்து மண்டபம் பிடிச்சி நடத்திட்டு இருக்காங்க. அந்த மண்டபம் 100 வருஷமா இருக்கான் கணபதியில். கணபதி பக்கத்தில் சாமிக்கு சொந்தக்காரவங்க. ஆமாம், அவங்க நம்மளாம் போனால் இந்த வரதராஜன் வந்தாருங்க. அதை பார்த்தா அவங்க ஒரு டீமாக இருக்காங்க. அதில் பெரும்பகுதி வந்து இண்டஸ்ட்ரியில் போயிட்டாங்க, லேத்தில் போயிட்டாங்க. அவங்க பூரா இண்டஸ்ட்ரியில் மாறி காஸ்டிங்கு, பவுண்ட்ரி, இன்ஜினியரிங்கில் உள்ளே பூந்துட்டாங்க. உள்ளே பூந்து இன்றைக்கி அவங்க பெரிய லெவலில் நாசாவுக்கு டப்பு கொடுக்குறாங்க. அங்கே அந்த நாசாவுக்கு பார்ட்ஸ் அனுப்புகிறாங்க செஞ்சு. நம்ம தொழிலில் வரல, எல்லாருமே அதில் போயிட்டாங்க. அது நம்ம பார்க்குறோம் அந்த தொழிலில். அந்த கணபதியில் போய் அதை பார்க்க போகும்போது ஒருத்தர் இருக்கிற கெட்டப்பை பார்க்கும்போது நமக்கு பயமாக இருக்கும். இப்படி அந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயமும் வந்து கட்டுக்கோப்பாக இருக்காங்க, ஆனால் வெளியே தெரியாமல் இருக்காங்க. இந்த சமுதாயத்தை வெளியே கொண்டு வந்ததில் ஒரு 5 வருஷத்தில் வந்து சாமி தான் சேரும். ஏன்னா அதை நல்லா கண்ணுக்குள்ளாக பார்க்குறோம் நம்மளும். அதனால் இந்த விஷயத்தை வந்து இந்த எலெக்ஷனில் பக்காவாக வந்து எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும் முடிவு பண்ணணும். அந்த அந்த முடிவை எடுத்துட்டு கரெக்டாக ஆதரவு கொடுத்து, கரெக்டாக அந்த ஆதரவு கொடுத்த கட்சியை வந்து வெற்றியை அடைய வச்சு சட்டசபைக்கு அனுப்புகிற வேலையை சாமி செய்யணும்னுட்டு இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஓம் சக்தி.